செவலை சைட்டுக்கு பைப் லைன் போட்டுட்ருக்காங்க பாருங்கள். 450 ஸ்கொயர் ஃபீட் தான் வீடு. ரெண்டு பெட்டு, ஒரு ஹால், ஒரு கிச்சனு, ஒரு ஸ்டேர் கேஸ் பாருங்கள் போட்டுட்ருக்காங்க. So spot light false ceiling client கேட்டிருக்காங்க. ஃபால் சீலிங்க்கு வந்து பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபால் சீலிங் இல்லைன்னா அந்த ஸ்பாட் லைட்டை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே ஹால் ஃபேன் வந்துடும். 1 2 3 4, அங்கே ஒரு 5, 5 ஃபேனு, தொட்டில் ராடு பாருங்கள். இது லோட் பேரிங் ஸ்ட்ரக்சர் குண்டு கிளாஸ் வரும். பைப் பார்த்திங்கன்னா அட்லாஸ் யூஸ் பண்ணியிருக்கோம், ப்ளூ கலரு, நல்லா குவாலிட்டியாக இருக்கும். 2 mm thickness. Concrete machines ஏறினாலும் உடையாது, நையும் திருப்பி நெளிச்சிக்கலாம் பாருங்கள். பாயிண்ட்ஸ் எலக்ட்ரிக்கல் பைப் ரூஃபில் போடுறது தான். எலக்ட்ரிஷியன் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். பைப்ஸ் போட்டுட்ருக்காங்க. ஸ்பாட்லைட் ஜங்ஷன் பாக்ஸு எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ பைப் பார்த்திங்கன்னா குவாலிட்டியாக இருக்கும். ப்ளூ கலரு நம்ம அட்லாஸு. நம்ம ஒரு ஆள் ஏறி நின்று மிதிச்சா கூட உடையாது. ரொம்ப அதிகமாக ஃபோர்ஸ் கொடுத்தா மட்டும்தான் அது என்ன செய்யும், நெளியும். பட் அதையும் ரிமைன் என்ன செய்யலாம், ஆட்டோமேட்டிக்காக ஃப்ளெக்சிபிளாக ஈஸியாக எடுத்துடலாம் பாருங்கள். ஸோ காங்கிரீட் பைப் வைக்கும் போது குவாலிட்டியான பைப் வைக்கணும். மார்க்கெட்டில் என்ன செய்வாங்க, ரொம்ப லோ பைப் வச்சுருவாங்க. அது நெஞ்சிச்சுன்னா காங்கிரீட்டில் என்ன செய்யும்னா ஒயரிங் இழுக்கும் போது அந்த பைப் சீலிங்கில் தெரியாது. ஸோ அதேமாரி ஸ்பாட்லைட் பாக்ஸ்லாம் வைக்கும்போது கீழே கண்டிப்பான முறையில் அட்டை வைக்கணும். ப்ளஸ் வந்து என்ன செய்யணும், பேப்பரில் மண் வைக்கணும். அப்போ தான் சீலிங்கில் வந்து பூசும்போது சென்ட்ரிங் பிரிக்கும் போது அதை பிரித்து எடுக்கும்போது அந்த டாட்ஸ் வந்து தெரியும், பூசுறதுக்கு லைட் தெரியும்.